சிந்தனைக்கு சொல்லாடி
நிந்தனைக்கும் ஆளானே சொந்த பந்த யார் பார்த்து, சொந்த பந்த யார் பார்த்து எந்த சுகம் தான் இழந்தேன்.
வாசலிலே வாழை மரம் வக்கடைய நான் வளர்த்தேன். தழை முள் புதராட்சி தாழிக்கையில் எதிராட்சி வாசலிலே வாழை மரம் வக்கணைய நான் வளர்த்தேன்.
தாயினை நான் பிரிந்து தனிமையில் வாடுகிறேன். தாயினை நான் பிரிந்து
தனிமையில் வாடுகின்றேன்.
இறைவன் சோதனையோ,
இரவு உன் சோதனையோ,
எனக்கு இந்த வேதனையோ. வாசலில வாழ மரம்
வக்கணைய நான் வளர்த்தேன்.
வாழமுள் புதராட்சி
தாலிக்கையில் எதிராட்சி வாசலிலே வாழை மரம் வக்கடைய நான் வளர்த்தேன்.
அபிராமி, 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 சென்ற அத்தான் இன்னும் வரவில்லை என்று வருத்தத்தோடு இருக்கிறாயா?
எனக்கு ஆமாங்க.
வருத்தமே வேண்டியது கிடையாது.
என்னங்க சொல்றீங்க?
என்னுடைய தாய் தந்தை நம்முடைய திருமணத்திற்கு சம்மதிச்சுட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா,
என்னுடைய திருமணம் சம்மதிச்சுட்டாங்களா?
வருகிற வெள்ளிக்கிழமை நம்ம இருவருக்கும் திருமணம்.
என்னங்க சொல்றீங்க?
உன்னிடம் சொல்லிட்டு போகலாம் தான் ஓடி வந்தேன்.
சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா, திருமணம் தான்.
நாம் இருவருக்கு திருமணம் கண்டிப்பா. அப்படியா?
அப்பா அம்மா ஒத்துக்கினாங்க. நீ என்ன செய்யற, உன் அண்ணன் சொல்லி உன் அண்ணனை நீயும் சீக்கிரமாக அரண்மனைக்கு வந்து சேருங்க.
அப்படியாங்க? அப்படியா? சரிங்க, போயிட்டு வாங்க.
சந்தோஷமா இரு. எதுக்காக வேதனை இருக்கு?
ஆமா, என்ன இது, எனக்கோ திருமணம் என்று உரைத்து விட்டார்கள். ஆமா, திருமணத்திற்காகத்தான் இவ்வளவு நாளா நான் காத்து கொண்டிருந்தேன். சீக்கிரமாக சென்று மனக்கோலத்தோட திருமணத்துக்கு வரேன்.
கட்டே வாய் மட்டும் கட்டே.
அடுப்புல பத்தாயிடா, பிரியாணி செய்டா. ஆபத்து நீ கல்யாணம் ஒரு காலை கட்டணும்.
போ சாப்பிடு எல்லாரும். கட்டினா
சொந்த காலம் விட்டாங்க. மணமேடு போடு, என்ன போடு.
போட்டு என்னப்பா குடிக்காத போடுப்பா. சாமா மொத்தம் எடுத்தாந்துறேன்.
சாமானா போ போ போ.
எட்டாந்துறேன். கல்யாண சாமா மொத்தம் எடுத்தாந்துறேன்.
போடா போடா. காலம் மாறி போச்சு. என்ன விலை என்ன ரேட்டு விற்குது இன்னைக்கு? கல்லான்னா 200 ரூபா ஒரு லிட்ரு. இதை வந்து ஏற்றிட்டு போகிறோம். உனக்கு அரை மணி நேரம் இருக்குது கல்யாணம். எவன் இது பண்ணுது? ஆவர் சாகுது. என்ன டேய் டேய், என்னடா எனக்கு தான் இல்லடா உனக்கு? பொங்க நாள் இன்னைக்கு, நீ காணும் பொங்கல் பூ விலை ஒரு மாயம் வந்து 100 ரூபா விற்கிறான். இது எடுத்து அனாவசியமா போட்டு வர கிளம்பு வர வேணா தூக்க மாட்டான். என்ன பண்றது? எடுத்துமா உள்ள பத்துமா வைக்கலாம். ஆடா உங்கள்கிட்ட யாய்வா இருக்கா?
டேய் டேய்
என்னடா நானும் ஒவ்வொன்றா எடுத்துமா வச்சுக்கிறேன், ஒவ்வொன்றா இது போல பண்ணிக்கிறான் அவன். எல்லாத்தையும் அது வெளியே வச்சுக்கிறான். ஒரு சில்வர் பாத்திரம் என்ன ரேட்டு? என்னடா பா, என்னடா குளிர்ச்சி என்னடா நடக்குதுங்க? தவளை தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சு போய்க்கிறான் அவன். வேற வேலை இல்லை, அவன் கேன் தண்ணி கேட்கறான், நீ என்னடா கொயா தண்ணி எடுத்து வந்த? ஏய் என்ன ஏய் என்னடா போனான் ஏன்னா கர்மாத்து போய் எவ்வளோ வேலை பாயிங்க இல்ல.
எவ்வளவு வேலை செய்யணுமா? ரொம்ப பேச்சாரா.
சைலண்ட்.
ஏ விளங்காதவனே, டேய் அந்த கம்பம் ஏற்கனவே சாயாத காங்கிரீட் போட்டுக்கிறாங்க, அங்க முட்டிங்கிற.
அப்படியா?
டேய்
நான் சார்ஜ் போடுவாங்க போய்.
நீ விளங்காதவனே, கல்யாணத்துக்கு பொருளை கொண்டு வராம என்ன ஒரு பொருளை கூட காணோம்.
எஜமா என்ன வார்த்தை கேட்டீங்க? கல்யாணத்துக்கு வேண்டிய சாமான் மத்த கேட்டா வச்சுட்டு போனேன்.
எங்க இருக்குது?
சாமான் காணுமே, நான் தப்பா வச்சேன்.
இங்க நீயா வச்சா எனக்கு தான் உனக்கு கல்யாணத்துக்கு அரை மணி நேரம் இருக்குது, எல்லாத்தையும் வெளி வைக்கிற.
என்னப்பா? ஆ சரி.
எவனா வரவனா தூக்க மாட்டானுங்க, என்ன பண்ணுவா?
ஆமா, அடே 10 ரூபாய் கம்மியா உள்ள வச்சிட்டியா?
அதுதான் நீ வெளி வச்சா நான் உள்ள வச்சேன். ஆமா ஆமா, அது இல்லாத நல்லா பாத்துக்கோ.
என்ன தம்பி இப்படி பண்ணிட்டியே? ஆ
இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்குது, நம்ம இவ்வளோ வேலை செய்யறோம்.
சரி சரி, உண்மை.
அவன் சத்தத்தை வந்து உக்காந்து கிடக்குறான் பணியில.
ஆமா ஆமா, வெள்ளம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
எவ்வளோ வேலை. சரி பரவாயில்ல, போய் புள்ளி வச்சுக்கணுவா.
ஆ அந்த மாலை அந்த வழுக்கெல்லாம் கொண்டு வந்து வச்சிடுறேன்.
ஆ ஏத்துருவா.
மாலை வழுக்கெல்லாம் வச்சுட்டு
ஆ ஓடு பார்த்து. ஆ அண்ணா பீடிக்குதா?
இந்த தரப்பா.
டேய்
அம்மா மாப்பிள்ளைக்காரு மாப்பிள்ளை வாரா மாப்பிள்ளை வாரா
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், மாட்டு வண்டியிலே
மாப்பிள்ளை வாரா மாப்பிள்ளை வாரா மாட்டு வண்டியிலே
வர்றார், மாப்பிள்ளை வர்றார்.
பல பல மாப்பிள்ளை வாரா பல பல மாப்பிள்ளை வாரா ஓட்ட வண்டியிலே ஓட்ட ஓட்ட ஓட்ட.
பொண்ணு பத்த அப்ப வர.
ஓட்ட வண்டியில வரனாங்க.
டேய், இது 2025.
ஆமாங்க
என் வாகனம் ஒரு பக்கத்துல இருக்குது, இன்னும் நான் அங்கேயே இருக்கிற நீ.
ஐயா, அந்த காலத்துல பெண்ணு பார்க்கத்துல மாட்டு வண்டி தான் பெண்ணு பார்க்க போவாங்களாம்.
சரி,
ரோடு சரி கிடையாது, குழிக்கால் அதிகமா இருக்குது. அந்த மாட்டு வண்டி குடல் அடிக்கும், அது ஓட்ட வண்டி, இது என்னடிக்கும் ஓடு கண்டு இருக்க வண்டி. இதை தான் நான் சொல்ல வந்தேன்.
ஓட வண்டி.
மாப்பிள்ளை பேசுகிறேன் வச்சுக்காரு.
கல்யாணம்
அறிவு கட்டவனே, ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஆ
உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகின்ற போது அந்த குழந்தை இருகரத்து மூடி வருகிறது.
ஆ ஏன் ஏஜமா கை முடின்னு பிறகுது?
ஏன் இந்த மண்ணுக்கு வரும்போது இருகரத்தை மூடி வர தெரியுமா?
ஆ எதுக்காக?
வலது கரத்திலே புண்ணியத்தையும் இடது கரத்திலே பாவத்தை சுமந்து வரதான்.
ஆ அப்படிங்களா?
இந்த வலது கையும் வலது காலும் நல்லதுக்கே பயன்படும்.
ஆ ஆ
இந்த இடது கை இடது காலும் கெட்டதுக்கு தான் பயன்படும்.
சரிங்க.
அப்படி கிடையாது.
ஆ ஆ
அது ஏன் மூடிக்கின்னு போறது எனக்கு தெரியும்.
எப்படி தம்பி?
பிறந்த உடனே நம்மளை சாப்பிட விட்டுருவாங்க, கழுவு விட்டுருவாங்க.
அடே
அதனால தான் பயந்துனே கை மூடிக்கினே பிறகுது.
கை பிடிக்கிட்டே வருது, அதுவும் நல்லதான்.
அறிவின் சிகரண்டாய்.
கரெக்டா போல வேலை செய்து பாருங்க.
சரி, பேசி கால் வச்சு உக்காரு.
மாப்பிள்ள உட்காருங்க.
போய் போன.
பொண்ணு.
ஆமா, எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரே வந்துக்கிறோம்.
ஆ ஆமா,
ஆமா
பொண்ணு வீட்டுக்கார ஒருத்தர் கூட காணுமே. இல்ல இல்ல, யோ
வணக்கம்.
வர வேண்டும்.
சூப்பரியா.
உங்கள் வருகைக்காக தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்.
யோ இது போல தயா கேறீங்க.
ஏம்பா
பொண்ணு வீட்டுக்காரர் லேட்டா வந்துருங்க, அப்புறம் சாப்பாடு போடல, அது பத்தலை இது பத்தலை, ரசம் இல்லை கோயம்பு இல்லை, இதெல்லாம் வந்து சொல்றதா?
வரவே டிராபிக் ஜாமுங்கப்பா.
நீங்க தான் முன்னாடியா வரணும்.
அரை மணி நேரம் லேட் ஆகி போச்சு அங்க.
இருக்குது வந்து தூண்டுறது இல்லாத ரசம் இல்லை இது இல்லை.
என்ன என் தங்கச்சி கூப்பிட்டு வந்துட்டேன்.
இதில் செகண்ட் ஷோ படம் பார்த்து வந்துட்டு அது இல்லை இது இல்லைன்னு கேட்குது.
ஐயா கோசிக்காதீங்க, கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு.
சரி சரி, பொண்ணு சினிமா
என் தங்கச்சி இழுத்துன்னு வாவா, என் தங்கச்சி கூப்பிட்டு
வாராயன் தோழி
வலிக்காது அம்மா. கோய்
வாராயன் தோழி கோழி.
அம்மா உக்காரு, பேசுக்கால் வச்சு உக்காரு.
ஐயா
தாய் பாத்தியா
பொண்ணு வந்தாச்சு.
ஆ சரி, பரவாயில்ல.
மனப்புறம்
பொண்ணுன்னா தெரியல உம்முன்னு இருக்கும்.
என்ன தெரியல வாய உம்முன்னு
ஆமாங்க, கல்யாணம் பண்ணிடலாமா?
ஆமா, ஐயர் எங்க காணோம்?
ஆ, அது பொங்கல் நாள் இருந்தாலும் எங்கே போயிட்டு இருக்கிறாம்பா? ஆள் இல்லை.
உங்ககிட்ட தானே சொல்லி அனுப்பிச்சோம்.
எங்கே தான் சொல்லி அனுப்பிச்சு என்ன பண்ணிட்டா?
இப்போ மந்திரம் சொல்லணுமே,
ஆள் இல்லை, மந்திரம் தானே நான் சொல்கிறேன்.
உனக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது?
உனக்கு எப்படி தெரியும்?
அது பெரிய கதை. அது எப்படின்னா, எங்கள்
எப்படி?
சரி சரி சரி.
அம்மா கல்யாணம் ஆனோன்னு எங்கள் அப்பங்கார மிலிட்ரி போய் சேர்ந்துட்டான்.
சரி,
எங்கள் அம்மா ஆற்றுல தண்ணி தான் இருந்தா.
ஆ
போர் அடிக்குதானே ஒரு ஐராத்து வேலைக்கு போட்டா.
என்ன வேலை?
மாட்டு கோட்டால் சாணி அள்ளுற வேலை.
ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க.
எங்கள் அம்மா நல்லா சகப்பாக தலை தலை தலைன்னு இருப்பா.
பெத்த தாய்ப்பா அப்படி சொல்லலாமா?
அப்போ நான் சொல்லலாம், உனக்கு தெரியுமாண்ணா?
நல்ல சகப்பா இருப்பான்.
சரி சரி.
ஒரு நாள் மாட்டு கொட்டால குனிஞ்சு சாணியால சொல்ல ஐயிரு தோட முகமாக வந்திருக்காரு.
அள்ளும் பொழுது வந்திருக்காரு.
எங்கள் ஆத்தால பார்த்தோன்னு அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, பின்னாடி போய் பிடிச்சாரு.
தெரியல.
நான் நின்றுட்டேன்.
அப்ப கிராஸா நீ?
கிராஸ் மாடு தான் பால் கறக்கும்.
ஆமா, உங்க அம்மா பேர் என்ன?
மேரி.
உங்க அப்பா பேரு?
காதர் பாய்.
கிறிஸ்டின் முஸ்லீம். உன் பேர் என்ன?
உடையாரு.
ஆ,
அப்படி முக்குளத்தவனி.
விடுங்க, கலந்துக்குது அடி விடு.
அது சரிதான். சரி சரி, மந்திரத்தை சொல்லு பாப்போம்.
ஆவர்த்தாவது நான் சொல்லிடுறேன் பாரு, நான் சொல்லிடுறேன் பாரு. சுகலாம் பிரதமா சதிபிரதமா ஓம் நானே மதே மரமே ஆமா ஆமா காரியமா கரமா.
ஏய்,
கல்யாணங்க.
என்ன நடக்குது?
எதுக்கு தான் வந்திருக்கிற?
காரியமா கரமா கேக்குறேன்.
சாரிங்க
திருமணம் யார் திருமணம்?
முதல் முதல்ல
சாரிங்க சாரிங்க, எவ்வளோ பிழைக்குது அவளுக்கு கேச்சுங்க.
அது சரிதான்.
ஆமாம் ஆமாம் சரியா.
பிள்ளை
பிள்ளைக்கு அப்பா அம்மா எங்க?
அதான் இருக்காங்களே அப்பா அம்மா.
இந்த கூப்பிடு.
ஐயா வாங்க போங்க.
அப்பா வாங்க,
சுலாம் ராம் ஓம் நானே மரமதானே.
அம்மா வாங்க. பாத்தியா எங்க அப்பா அம்மாவை?
ஐயோ, இதுனா இதே பொண்ணு மாதிரி தாங்குது, கல்யாணம் பொண்ணு மாதிரியா?
ஏன் என்ன
அட பாவி,
ஆ
உன் கண்ணே பட்டுட போல இருக்கிறா.
அம்மாப்பா?
இந்த ஆள் விட்டா போதுங்க, எல்லார் மேலே கை போடுற மாதிரி இருந்தாலும்.
ஏண்டா என் மனைவிடா, உன் மனைவி மேல கை போட்டான்.
ஆ அது பரவாயில்ல, போடலாம், சரியா போடலாம். எவ்வளோ துண்டு பொண்ணு மேலே போட்டுங்கிறியா?
எவ்வளவு துண்டு இது.
சரி.
என் கணவர்.
சுக்கலாம் மரதமா சதிமாம் ஓம் நானே மரமதி மரமே அதமரியே ஓம் விஸ்காய நமகே அனுராதாய நமகே ஓம் நானே மரமதியே மாம் மாம்.
இரு இரு இரு. விஸ்கி அனுராதா இதுவா மந்திரம்?
இதெல்லாம் சமஸ்கிருதம்.
என்னதான் மந்திரம் நீ சொல்றது?
நோக்கு தெரியாது, நோக்கு தெரியாது, சும்மா பேசிக்கிறேன் நீ. ஆ மந்திரம் சொல்லுமா வேணாவா?
சொல்லு சொல்லுப்பா சொல்லுப்பா.
இதுக்கு தான் நான் வரதில்லை. நான்
கோசிக்காதப்பா, சொல்லுப்பா சொல்லுப்பா.
சரி சரி சரி.
என்ன கோச்சா தம்னிக்கிறீங்க? சுகலாம் மரமா சதிமாம் ஓம் நானே மரமதி
கல்யாணம்பா தம்பி.
என்னடா இதெல்லாம்?
சாரிங்க, ஏன்னா ஒரு பாயக்கத்துக்கு போனால் அதே பாயக்கம் வரும், அதனால தட்டிட்டேன் விடு.
ஏன்
ஆ
நீ அதுக்கு மட்டும் தான் போவியா?
இல்லை, அதுக்கு தான் இலவசமாக இட்டு போவாங்க. ஆ சார் நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. நீ இந்த கேள்வி கேட்டுனே இருப்ப.
எங்க போக சொல்ற?
அவர் போய் உக்காந்து சொல்கிறாங்க. சுகலாம் மரமா சதிவனமா ஓம் ஆடாங்கடே போங்கடா.
ஏன் என்ன?
இதுக்கு தான் நான் கற்று குடி கல்யாணத்துக்கு வரக்கூடாது.
ஏன்?
ஏன்னா முதல் கல்யாணம் பண்ணுறோம், என்ன தெரியாது எங்கே போகணும் ஏது போகணும்.
ஆமா, நீ சொன்னா தானே போய் எங்க போகணும்?
ஆனால் தலையை சுற்றி போடுறான் பாரு. இதுக்கு தான் 4-5 கல்யாணம் பண்ணுறான் பாரு. அவனுக்கு போன மந்திரத்துக்கு ஏன் நானே பண்ணிக்கிறேண்ணா.
4-5 கல்யாணம் கூட யாருன்னா பண்ணுவாங்களா? நீ நிறைய திருமணம் செய்து வச்சிருப்ப.
ஆ சரி, அதை விடு.
ஐயரு
ஆ ஆ சுலாம் ரமா சுரமாவை பரமயம் மரமதாயாரமாரி பீனாமா மரமதானையே ஆமந்த பரமனையா மரமதானியே.
பெண்ணுகிட்ட கூட.
ஏமா அவன் முன்னுக்குறா?
ஏன் என்ன?
கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா?
ஐயோ
யாருனா லவ் பண்ணுறியா?
ஏய்,
பாவி,
என்னடா கேப்ப?
நாங்க ரெண்டு பேரும் தான்.
என்ன பாரு அப்படி
ஏன்டா அப்படி கேக்குற?
ஆ, எப்படி?
இல்லைப்பா, இப்போ தான் கேட்கணும் அது. ஏன்னா நிறைய கல்யாணத்துக்கு போய்க்கிறேன்.
ஆ
இதே போல் ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
சரி.
அந்த பொண்ணு வேறு யாரோ லவ் பண்ணியிருந்தா பொழுது அது அவங்க வீட்டுக்கு தெரியாது.
தெரியல.
வேறு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, சம்மதம் சொல்லிச்சு, மணமேல வந்து உக்காந்துங்குது.
ஆ சரி.
மந்திரம் சொல்லிக்கினே இருந்தேன்.
ஆ
அப்புறமேட்டு சேலை மாற்றிக்கணும்னா உள்ளே போச்சு. அப்புறமேட்டு பார்த்தா ஆளை காணோம்.
ஏ
என்னன்னு பார்த்தா லவ் பண்ண பைக்கில் தூக்கின்னு போய்ங்கிறான் அவன்.
அச்சோ,
அவன் பல்சர் முறுக்குறான் பாரு, போய்ங்குது.
என் தங்கச்சி அப்படிலாம் நடக்க மாட்டா. எப்படி
ஆ ஆனால் தான் முதல்ல கேட்டேன் நான்.
சரி சார், நல்லது தான் கேட்டது, நல்லதுதான் நல்லதுதான்.
சுகுலாம் ரதமா சதிபரமாம் ஓம் ராணியே பரமரமையா. ஏமா அம்மா எங்கம்மா?
இல்லை
பாவி, எங்க அம்மா இல்ல.
அம்மா இல்லையா? அடா பாய்ங்களா, அதான் கல்யாணம் களை கட்டல சப்புன்னு போயிங்குது.
எப்போ காலமாயிட்டாங்க. ஏன்
இதே பொண்ணுக்கு அம்மா இருந்தா பொண்ணுக்கு மேக்கப்புக்கு இல்லையோ, அவங்க ஓத்தாளுக்கு மேக்கப் தூக்கா இருக்கும்.
இருந்திருந்தா? ஆ ஐயோ,
பொண்ணு நகை போடுற ஆள் அவன் மாலை மாலையா மாட்டிக்கிட்டு இருப்பான். பொண்ணு பட்டு போட கட்டல அவ கரை வச்சு பட்டு போட கட்டிக்குவான்.
ஓஹோ,
ஐயோ என் பொண்ணு கல்யாணம், என் பொண்ணு கல்யாணம், என் பொண்ணு கதைகளி ஆடுவா சத்தத்தில்.
சந்தோஷத்துல இருப்பாங்க.
ஆமா ஆமா, பாவம் பாய் வேஸ்ட் கட்டின்னு ஒரு சக்காவை கீஞ்சு வந்து போட்டுக்கணும், ஒரு பை அக்கல் வச்சுன்னு பைத்தியக்காரன் மாதிரி நின்று இருப்பார்.
சரி, பொண்ணுக்கு அப்பா அவரே அப்படி இருக்கிறாரு,
கல்யாணம் முடிஞ்ச உடனே எத்தனை கடங்கார ஒரு வாரம் எவன் அவனுக்கு வெட்டி கட்டணுமோ, சத்தத்தில் எவன் அவன் எதை எதை தூக்கி போவானோ, எவன் அவன் கரண்ட் பில்லு பேனு போட்டு கிடக்குறானோ, எவன் அவன் வாந்தி எடுத்து வச்சுக்கிறானோ, அதே நினப்பில் இருப்பார் அவர்.
பஜனத்திலே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அதனால தான் சொல்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
அம்மாவில அப்பா இல்ல, அண்ணன் மட்டும் நான் இருக்கேன்.
பரவாயில்ல, உனக்கு வச்சுதே போச்சுப்பா.
ஏன்
எதுக்குப்பா?
நைஸாக தள்ளி விட்ட சவரம் இல்லாத அதான் விடு. சுகலாமரமா சதிவிரமாம் ஓம் ராஜே ஏமா முழுவாது நகரியா?
பாவி,
கேட்கலாமா?
என்ன வார்த்தை இது?
காலம் கெட்டு போச்சுங்க. என்ன அப்பத்தி கால வேலை. இந்த பெரியவங்களாம் அங்கே பாரு, அது இருக்கிறாரு பாரு, அவரெல்லாம் வந்து பொண்ணு போய் பார்த்துருக்க மாட்டார்.
ஆமா, வயசானவங்க. ஆ ஆமா,
அப்பா அம்மா தான் பார்த்துருப்பாங்க. என்னப்பா, அப்பா அம்மா தான் பார்த்துருப்பாங்க. அதே போல் பொண்ணு வந்து மாப்பிள்ளை பார்க்காது, அப்பா அம்மா தான் பார்த்துருப்பாங்க. மணமேடையில் வந்து உட்காருவாங்க. அப்போ கூட பார்க்க மாட்டாங்க. பொண்ணு இப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் இப்படி தூக்கி தூக்கி விடுவாங்க, இப்படியே தான் இருக்கும்.
ம்,
அப்பத்தி கல்யாணம்.
அப்பத்தி கல்யாணம் எப்படி முடிஞ்சு போகுது?
இப்போ அப்படி கிடையாது. ஒரு வருஷத்துக்கு முன்னே நிச்சயதார்த்தம் பண்ணிடுறான். பைக்கில் உட்கார வச்சுக்கிறா, டர்ற புர்ரு டர்ற புர்ரு டர்ற புர்ருன்னு போகிறான். அப்புறம் மணமேடையில் வந்து உட்கார்றான். மந்திரம் சொல்லிக்கினே இருக்கிறான். ஏன்றான். என்னம்மான்னு கேட்டால் 3 மாதம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்றான். அதுக்கு தான் முதலே கேட்டேன் நான்.
அடடே, இது மன்னர் வீட்டு திருமணம்.
தெரியுதா? சரி, ஏதோ ஒன்று சுக்கலாமரமா. ஐயோ நாய் அழிவது மூத்தத்துக்கு நேரம் ஆச்சு. கட்டி மேலே கட்டி மேலே கட்டி வா. மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னா சுபே சஞ்சீவ சரசா. கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ.
ஏய், வாரி வாரி அடிக்கிற.
என்னடா டேய் டேய், இந்த கல்லால் அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க.
இரு ஏங்க இருக்குது வாரச்சா. அப்பா தானா தானா நானா.
வாழ்த்துங்க.
என்றென்றும் நீங்கள் நல்லா இருப்பீர், நல்ல
டேய் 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 டேய், நல்லா இருப்பீரா?
நெல்
நல்லா இருப்பீங்க.
நல்லா இருப்பீர்.
எங்க பயிர் வைக்கிறாரு இப்போ?
அதை மாறி வச்சு விடு.
அப்பா அம்மா, நீங்கள் இருவரும் மலரும் மலமும் போல நகமும் சதையும் போல் கடலும் மலையும் போல் இனபிரியாமல் இருக்க வேண்டும் என்று எங்கள் உளமாற வாழ்த்துகிறோம் அம்மா. நலமோடு இருக்க வேண்டும்.
நல்லா இருப்பா.
இளவரசே, என் கண் என்ன
உங்களுக்கு ஒன்று சொல்ல போறேன். இரு, வாழ்க்கையை நீங்க தொடங்குறீங்க.
ஆமா,
இந்த வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல போறேன்.
எப்படி?
இதுதான் வெத்து பொட்டி, இது வெத்து குச்சி.
பத்து பெட்டி. ஆமா,
இப்படி பற்ற வைக்காம இருக்கணும். அப்பதான் வாழ்க்கை நல்லா போகும்.
ஓ, குடும்பத்துல
தெரிதா? இது போல் அப்பப்போ பற்ற வைக்கக்கூடாது. பற்ற வச்சா வாழ்க்கை நல்லா இருக்காது, போய் இருந்தா இருக்கும்.
நல்லா இருக்காது.
நீ கூட அது போல் பற்ற வைக்கக்கூடாது.
உண்மைதான் உண்மைதான்.
தெரிதா? நான் சொன்னேன் நீ சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அது ம் ஏப்பா எவ்வளோ நேரம் எந்திக்கிட்டு என்ன காலியம்
அந்த பழக்கமே இல்லைப்பா என்கிட்ட.
இதோ ஏத்துக்கிறப்பா.
ஏற்றும்போ.
என்ன
ஆடா மனம் மேலே அதுங்காட்டி ஏற்றுட்டியா? தூக்கு.
அபிராமி,
இவன் சாவு போய் தூக்குற மாதிரி தூக்குறான்.
இளவரசே, என் கண்ணை விட்டு ஒப்படைக்கிறேன்.
ஆனந்த கண்ணீர் தான் கிடைக்கும்.
எப்பா என்ன ஒப்படிக்கிறா?
என் கண்ணி ஒப்படைக்கிறேன், கண் கலங்காம பாத்துக்கணும்.
கண்ணி ஓஹோ, கண்ணோ வராம பாத்து.
அண்ணா, என்ன மனசார ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணா.
வாழ்க்கம்மா வாழ்க்கை. எழுந்திரி எழுந்திரி.
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.